களக்காடு அருகே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை எந்தவித மாற்றமும் இன்றி முழுமையாக மீண்டும் அமல்படுத்த வலியுறுத்தி எம்எல்ஏ ரூபி மனோகரன் முன்னிலையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நெல்லை மாவட்டம் களக்காடு ஊராட்சி ஒன்றியம் கோவிலம்மாள்புரத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொருளாளரும் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினருமான ரூபி மனோகரன், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் என்பது ஏழை விவசாய தொழிலாளர்கள், பெண்கள், பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மற்றும் பின்தங்கிய சமூக மக்களுக்கு வாழ்வாதார பாதிப்பை வழங்கும் ஒரு நலத்திட்டம் என தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சியில் நாடாளுமன்றத்தால் கொண்டுவரப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு பொருளாதார பாதுகாப்பு ஆகியவை உறுதி செய்யப்பட்டன என்றும் அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை எந்தவித மாற்றமுமின்றி முழுமையாக மீண்டும் அமல்படுத்த வேண்டும், அனைத்து ஊரக குடும்பங்களுக்கும் ஆண்டுக்கு நூறு நாள் வேலை உறுதி செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இந்த இந்தியால முழுக்கவும் பல குடும்பங்களை வாழ வைக்கிறதுக்கு இந்த அம்மையார்கள் தான். எழுபது வயசு மேல வேலைக்கு போறாங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு, அந்த கிடைக்கிற காசு யாருடைய முந்தானையில போனாலும் ஒரு பத்து ரூபா முடிஞ்சு வச்சிருக்காங்க. அன்னைக்கு மாதிரி இல்ல. இன்னைக்கு யாருக்கும் வந்து இல்ல, பிள்ளைங்களுக்கு உதவி பண்றாங்க, மகளுக்கு உதவி பண்றாங்க, மகளுக்கு உதவி பண்றாங்க, பேர பிள்ளைங்களுக்கு உதவி பண்றாங்க. அந்த திட்டத்தை வந்து இந்தியால இருந்து இல்லாத போகணும்னு சொல்லிட்டு அதனாலதான் தமிழகத்துல இருக்க அனைத்து இந்த கிராம கமிட்டிலையும் கிராம கூட்டம் இருக்குல்ல, இதுலயும் நாங்க ஒரு தீர்மானம் கொண்டு வரதா நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். கோயிலம்பாபுரம் ஊராட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்ற கோரும் முன்மொழிவு. பொருள்: மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை முழுமையாகவும் பழைய வடிவிலேயே மீண்டும் அமல்படுத்த கோரி தீர்மானம் நிறைவேற்றுதல். கோயிலம்மாள்புரம் இந்த கிராம ஊராட்சியில் இருபத்தி ஆறு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் நலன் கருதியும் ஊரக ஏழை மக்களின் வாழ்வாதார உரிமையை பாதுகாக்கும் நோக்கத்துடனும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் இம்முன்மொழிவு வைக்கப்படுகிறது.